அமெரிக்காவில் சுமார் பதினேழு கோடி கணக்குகளை tiktok நிறுவனம் வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட மொத்த அமெரிக்காவே tiktok அடிமையாக உள்ளது. வீடியோ பதிவிடுவதிலிருந்து பொருட்களை வாங்குவது வரை அமெரிக்கர்களுக்கு எல்லாமே tiktok தான். இந்த சூழலில் கடந்த ஏப்ரல் மாதம் தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களை மேற்கோள் காட்டி சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான tiktok செயலியை அடுத்த இருநூற்றி எழுபது நாட்களுக்குள் விற்பனை செய்வதற்கு அவகாசம் வழங்கும் சட்டத்தில் அப்போதைய அமெரிக்க அதிபர் joebiden கையெழுத்திட்டார். அப்படி விற்பனை செய்யாவிட்டால் ஆப்பிள் மற்றும் கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து tiktok செயலியை அகற்ற உத்தரவிடப்படும் என்றும் அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்து பைட்டான்ஸ் நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை Washington நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து உச்ச நீதிமன்றத்தில் பைட்டான்ஸ் மேல்முறையீடு செய்தது. காலக்கெடு முடிவடைவதால் அமெரிக்காவில் தனது செயல்பாடுகளை பைட்டான்ஸ் நிறுவனம் நிறுத்திக் கொள்ள முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வரும் இருபதாம் தேதி அமெரிக்காவின் புதிய அதிபராக donald trump பதவியேற்க இருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவின் புதிய சொலிசிட்டர் ஜெனரலான ஜான் சாயர் tiktok செயலியை தடை செய்யும் உத்தரவை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் புதிய அதிபர் trump சார்பில் கோரிக்கை வைத்துள்ளார். trump அதிபராக பதவியேற்ற பின் tiktok விவகாரத்திற்கு பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு காண முடியும் என்று நம்புவதாக மனுவில் கூறியிருந்தார். எனினும் அமெரிக்காவில் tiktok செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. மேலும் tiktok தொடர்பாக கொண்டுவரப்பட்ட சட்டம் பேச்சுரிமைக்கான அரசின் கட்டுப்பாடுகள் தொடர்பான அரசியலமைப்பை மீறவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக இனி அமெரிக்காவில் tiktok செயலி ஞாயிற்றுக்கிழமை முதல் தடை செய்யப்படும் என தெரிய வருகிறது. tiktok செயலியை தொடர்ந்து பயன்படுத்த விரும்பும் அமெரிக்க மக்கள் ரெட் நோட்டுக்கு மாறி வருகின்றனர். ரெட் நோட்டில் மாண்டரின் மொழி மட்டுமே இருக்கிறது. எனவே அமெரிக்கர்கள் மாண்டரின் மொழி கற்க டியோலிங்கோ என்ற செயலியை தேடிச் செல்கின்றனர். இதன் விளைவாக அமெரிக்காவில் டியோலிங்கோ செயலியின் பதிவிறக்கம் இருநூற்றி பதினாறு சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. அமெரிக்காவின் புதிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான மைக் வால்ஸ் tiktok ஒரு அருமையான செயலி என்றும் tiktok செயலியை பாதுகாக்க ஒரு வழியை கண்டுபிடிக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் trump பதவியேற்பு விழாவிற்கு டிக்டாக்கின் தலைமை நிர்வாக அதிகாரிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக trump பதவியேற்றவுடன் tiktok தடை சட்டத்தை செயல்படுத்த வேண்டாம் என்று முடிவெடுக்கலாம். நாடாளுமன்றத்தின் ஆதரவுடன் tiktok தடை சட்டத்தை நீக்கலாம். அல்லது tiktok நிறுவனத்தை அமெரிக்க நிறுவனத்திற்கு விற்கச் சொல்லலாம். அமெரிக்க நிறுவனம் நடத்துவதால் tiktok செயலியால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று கூறி டிக்டாக்கை அமெரிக்காவில் செயல்பட அனுமதிக்கலாம். இந்நிலையில் tiktok செயலியை டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் வாங்கப் போவதாக வந்த தகவல்களை tiktok நிறுவனம் மறுத்திருக்கிறது.